இப்போ விஜயால வந்து திமுக வந்து தோற்கடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
கொளத்தூரில் போய் விஜய் வந்து ஸ்டாலினை எதிர்த்து நின்று ஸ்டாலினை தோக்கடிச்சிட்டா.
இந்த அறிவு திருவிழான்னு பேரு வச்சுட்டு தவெகவை திட்டுறதுக்கு மட்டுமே இந்த விழா வந்து எடுத்திருக்காங்க வந்து சொல்றாங்க.
அதாவது உதயநிதியை வந்து அடுத்த முதலமைச்சர்னு முதல்வர் வாயாலேயே சொல்கிற அளவுக்கு தான் அந்த விழா நடந்தது.
ம். ம்.
ஒருத்தர் இவரை ராஜேந்திர சோழன்றாரு, இவர் தாய்லாந்து வரைக்கும் போவார் இந்தியாவை தாண்டின்றாரு, இன்னொருத்தர் கலைஞரையே மிஞ்சி விட்டார்ன்றார்.
ம். ம்.
அதாவது புகழ்வதற்கு ஒரு அளவு இல்லையாங்க. இவ்வளோ அதிகாரம் அவர் கையில் இருந்தும் அவர் உருப்படியாக என்ன செஞ்சார்ன்றது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு நாய், ரவுடி நாயோட விளையாடிக்கிட்டு அப்பப்போ ஃபோட்டோ போடுறது.
ம்.
ஒரு பத்து பர்சன்ட் வேலை செஞ்சால் இருபது பர்சன்ட் சொல்லலாம். ஜீரோ. என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு நான் கொடுக்கறது ஜீரோ. ஆனால் பேசுகிறாங்க, ஒரு ஒத்த கல்லை எடுத்துன்னு போயிட்டு திமுகவை வெற்றி பாதையில் கொண்டு போயிட்டாராம். என்னங்க மக்கள்லாம் என்னங்க முட்டாளா? தமிழ்நாட்டை வழி நடத்துறதுக்கு உதயநிதி தானா வரணும்? தமிழ்நாடு இன்னும் அவ்வளோ மோசமாகி போச்சா? உதயநிதி இஸ் நத்திங்க. அவரை போட்டு இந்த மாதிரி அவர் அடுத்த ஏதோ மன்னர் மாதிரியும் இப்படி ஆச்சா போச்சானா நான் கேட்குறேன், திமுக வரலாறுக்கும் உதயநிதிக்கும் என்னங்க சம்பந்தம்? உதயநிதி அந்த திமுக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு அடிபட்டிருப்பார் எங்கேயாவது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெண் நிறுவனம் இருக்கு இல்லையா, மருமகன் சபரீசன், அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்களாம் மாதம் மாதம்.
ம். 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 ம்.
அதாவது எந்த அளவுக்குன்னா கரூருக்கு முன் கரூருக்கு பின்னுலாம் எடுத்திருக்காங்க. எங்கே வீக்காக இருக்குது டிஎம்கே, எந்த அளவுக்கு வந்து விஜயனுடைய செல்வாக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்றது வந்து அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎம்கேக்கு ஒரு இது தெரிஞ்சிருக்கு, விஜய் தான் தங்களை வந்து தோக்கடிக்கிற ஒரு ஆளாக மாறப்போகிறாரு, மாறிட்டு இருக்காரு.
ம்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு mathivanan சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தளபதி விஜய் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை, திமுக வந்து பெயரே சொல்லாம மறைமுகமா தாக்கியிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் திமுக சார்பாக இந்த அறிவு திருவிழா வந்து நடந்துருது. இதுல அவங்களுமே விஜய் வந்து பெயர் சொல்லாம அந்த மறைமுகமா தாக்குறதை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன் ரெண்டு பேரும் வந்து மறைமுகமா தாக்கி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் நேருக்கு நேர் வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க?
இல்லை, ஈகோ ப்ராப்ளம் தான். அதாவது நாம் வந்து எழுபத்தஞ்சி வருஷ கட்சி, ரூலிங் பார்ட்டி, நமக்கு இவ்வளோ பின்புலம் இருக்குது.
ஓகே.
ஆனால் நம்மளை வந்து நேற்று ஆரம்பித்த ஒரு கட்சி தலைவர் வந்து லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் இப்படி அடிக்கிறாரு அப்படின்ற ஒரு இதுதான் ஈகோ தான், குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு.
ம் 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 ம்
அதனால் அவங்க வந்து அவர் பேர் சொல்லாமல், இப்போ நீங்கள் சொன்ன அந்த அறிவு திருவிழாவா, அதில் வள்ளுவர் கோட்டத்தில் விஜய் மாதிரி ஒரு ஆளை சித்தரித்து சிறுமைப்படுத்துறது, நையாண்டி பண்ணுறதெல்லாம் பண்ணாங்களே.
ம் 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 ம்
அதே போல் முதல்வரும் துணை முதல்வர் எல்லாருமே பொழுது வெடிஞ்சால் பொழுது போனால் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்தவன் எல்லாரும் பத்து படம் நடித்தா இதாகிடணுமா, அப்படியாக்கம் இப்படியாக்கம்னு. அதாவது எனக்கு என்ன தெரியுதுன்னா அவங்கள வந்து ரொம்ப அச்சத்தில் மூழ்கி இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதால நிறைய அவங்களுக்கு வாய்ப்புகள் வசதிகள் இருக்கிறதால மக்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்றத தொழில்நுட்ப ரீதியாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதல். அவங்களுக்கு பணம் செலவு பண்ணோன்னாலும் பண்ணுவாங்க. நம்ம கேள்வி தான், எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெண் நிறுவனம் இருக்கு இல்லையா, மருமகன் சபரீசன், அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்களாம் மாதம் மாதம்.
ம் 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 ம்
அதாவது எந்த அளவுக்குன்னா கரூருக்கு முன் கரூருக்கு பின்னுலாம் எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு எங்கே வீக்காக இருக்குது டிஎம்கே, எந்த அளவுக்கு வந்து விஜயனுடைய செல்வாக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்றது வந்து அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது இல்லாமல் அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, போலீஸ் பாதி வேலை எதிர்கட்சியை தானே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து என்னுடைய இது அனுமானம் என்னன்னா, being a ruling party controlling the police intelligence and having access to survey reports, opinion polls, official, unofficial, அவங்களுக்கு டிஎம்கேக்கு ஒரு இது தெரிஞ்சிருக்கு, விஜய் தான் தங்களை வந்து தோக்கடிக்கிற ஒரு ஆளாக மாறப்போகிறாரு, மாறிட்டு இருக்காரு.
ம் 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 சரிப்பா.
அதனால் அவரை முளையிலேயே கில்லணுன்றதுக்காக தான் அவங்க வந்து இப்போ எல்லா விதமான ஏற்பாடும் கரூருக்கு அப்புறம் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அது இன்சிடெண்ட்டாக, அது சபட்டேஜா, பிளான்டு கான்ஸ்பிரசியான்றதெல்லாம் இப்போ நம்ம பேச முடியாது.
ம் ம்
சிபிஐ விசாரணையில் கண்டிப்பாக வெளியே வருங்க. பட் அதுக்கப்புறம் தான் ரொம்ப அட்டாக் விஜய் மேலே பண்ணார். நீங்கள் கவனிச்சிங்கன்னா பார்ப்பீங்க.
ம் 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 ம்
அதாவது வந்து அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து விஜய் வந்து ஒரு டேஞ்சராக மாறிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ விஜய் ஏன் எந்த ஒரு பேரும் வந்து சொல்லாம இந்த அறிக்கையை வந்து கொடுக்கணும்? அந்த அறிக்கையை வந்து கொடுக்காமலே இருக்கலாமே. இப்போ அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று நடத்துறாங்கன்னா அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி குறித்து இந்த விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. காரா இல்லை காலா அப்படின்ற விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ விஜய் குறித்து விமர்சனம் பண்றது வந்து புதுசா ஒருத்தர் வராங்க, திமுக அழிக்கணும்னு வந்து நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டுல உருவாகிட்டு இருக்கு, பாசிச பாஜக உருவாகுது.
ஆமாம், இதெல்லாம் யாரை சொல்கிறாங்கன்றது இல்லை, இதெல்லாம் யாரை சொல்கிறாங்கன்றது வந்துட்டு ஜனங்களுக்கும் தெரியும், சம்மந்தப்பட்ட ஆளுக்கும் தெரியுங்க.
ஓகே. ம் ம் ம்
நேற்று முளைச்ச காளான், நேற்று கட்சி ஆரம்பித்தவங்க, இந்த நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அரசியல் அனுபவம் இல்லாதவங்க.
ம் இந்த கண்காட்சி வந்து சொல்லியிருந்தார் உதயநிதி ஸ்டாலின் வந்து, கண்காட்சி வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி போட செய்வாங்க, வந்து கூட்டம் வர செய்யும், மக்கள் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா வந்து அதை அட்டை, அந்த அட்டை வந்து தட்டினா விழுந்துரும், காத்தடிச்சா விழுந்துரும்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து விஜய் தான் விமர்சனம் பண்றாரு வந்து பரவாயில்ல, நம்மளாலே அதை வந்து பார்க்க முடியுது.
இல்லை, விஜய் வந்துங்க ஒரு ஜென்டில்மேன் இன் பாலிடிக்ஸுங்க.
ஓகே.
அவரை பொறுத்தவரையில் வந்து இந்த மாதிரி பேச்சுக்கு பேச்சு, அதாவது வந்து பண்பற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இந்த ரெண்டரை வருஷத்தில் நம்ம பார்க்கல.
ம் ம் ம்.
சீமான் போன்றவர்கள், அந்த அவருடைய தம்பிங்கள் ஒன்று ரெண்டு பேர் அவங்க இணையத்தில் எந்த அளவுக்கு பேசுகிறாங்க, காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்று வரையில் அதுக்கு அவர் ஒரு பதிலோ மறுபடியோ கொடுத்ததில்லை, கடந்து போகிறாரு.
ம் ம் ம்.
அரசியலில் இதெல்லாம் சகஜம்பா, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் யார் வேணாலும் என்ன வேணால் பேசுவாங்கன்றதை அவர் புரிஞ்சிருக்காரு.
ம் ம் ம்.
அதனால தான் சொல்ல. அதே போல் திமுக வந்து இது வரைக்கும் தாவேக்கானோ விஜயனோ பேரை சொன்னதே இல்லை. நாளைக்கு சொல்லுவாங்க நாங்கள் அவரை சொல்லவே இல்லையே, அவர் என்ன அவர் எதிர் அவர் நினச்சிக்கிறாரா, அவர் ஒன்றும் எங்களுக்கு எதிரியே இல்லைன்னுவாங்க.
ம்.
எதுக்கு? அதனால் விஜய் என்ன பண்ணுறாரு, அதே பாணியில் இருமாப்புல இருக்காங்க, அதிகாரம் பறி போக போகுது, அந்த அச்சத்தில் இருக்கிறாங்கன்னெலாம் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இது ஜனங்களுக்கு தெரியுது.
ம்.
அதாவது இதை கேட்குற ஜனங்களுக்கு அவர் யாரை சொல்கிறாரு, இவர் யாரை சொல்கிறாரு தெரியுது. அப்புறம் வேற என்ன, எதுக்காக நேம் காலிங் வேணான்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமி குறித்துமே அந்த அறிவு விழா வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அதை அமைதியாக கடந்து போறாரு. இப்போ இவர் தான் அதுக்கு வந்து இந்த அறிக்கை வந்து கொடுத்து ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்றாரா சார் விஜய், திமுக வர்சஸ் தவெக என்றதை?
இல்லை, அது வந்துங்க அது இப்போன்னு இல்லைங்க, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாலேயே விஜய் வந்து இதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
ஆனால் இப்போ போகிற போக்கை பார்த்தா அந்த திசை வழியில தானே மக்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
உதாரணத்துக்கு இப்போ பாண்டேன்னு சொல்லி சாணக்கியா இருக்கு இல்லைங்களா, அவர் வந்து ஒரு ஒப்பீனியன் போல் எடுத்து அதை இப்போ பப்ளிக்காகலாம் போட்டார் சில வாரங்களுக்கு முன்பு.
ம் ம். ம் ம் ம். ம்.
அவர் சொல்கிற அந்த டீட்டெயில்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பர்சன்ட் இருக்கும்னு நான் நினைச்சேன், எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது தாண்டுது.
ம் ம்.
அதாவது இதுக்கு முன்னால் எடுத்த சர்வேலையும் சில மாதங்களுக்கு முன்பு இருபதை தாண்டி இருந்தது, இப்போவும் இருபதை தாண்டி, அதாவது ஆஃப்டர் கரூரும் தாண்டி இருக்கும்போது கன்சிஸ்டண்ட்டாக வந்து விஜயுடைய செல்வாக்கு என்பது அது அதிகரிச்சுட்டே வருது.
ம்.
அடுத்தது அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது நாங்கள் எடுத்த தொகுதிகள்லாம் அதிகமான இடங்கள்ல ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் வராரு, அதிமுக வந்து மூணாவது இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
அப்போ யோசித்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், மாற்றா ஒரு ஆள் வரட்டுமே அப்படின்னு நினைப்புக்கு தயாராகிட்டு அந்த திசை வழியில் பயணிக்க தொடங்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ம். இல்லை சார், இப்போ அதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, விஜய் வந்து இந்த தேர்தலில் வந்து ஜெயிப்பாரு, அவர் கட்சியில வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இரண்டு கோடியை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க, இப்போ அவங்க வந்து திமுக கிட்ட விலை போறதுக்கான நிறைய வாய்ப்புமே வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாரு.
இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸுங்க, நான் இதெல்லாம் மறுக்க மாட்டேங்க.
ஓகே.
அதாவது வந்து ஒரு ஆட்டோ டிரைவரை கூட விஜய் வந்து மாவட்ட செயலாளராக ஆக்கியிருக்காரு. ஆனால் திமுகவிலையோ அதிமுகவிலையோ கோடீஸ்வரர்கள் குபேரர்கள் தான் இன்றைக்கி வந்து மாவட்ட செயலாளராகவே ஆக முடியுங்க. அதனால் வந்துங்க இவங்க சொல்கிற அந்த ரியல் பாலிட்டிக்ஸில் ஆட்களை விலை பேசுறது, விலை போவாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
விஜயுடைய ஆட்கள், அவருக்கு தேர்ந்தெடுத்திருக்கிற மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் விலை போவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் விலை பேசல் நடக்குங்க.
ம். ம்.
ஏன்னா ஆளுங்கட்சிக்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, பாண்டே சொல்ற மாதிரி ரெண்டு விஷயம் சொல்றேன். திமுகவை ஒழிச்சிடணும் அழிச்சிடணுன்றாங்கன்னு இவங்களே ஒரு நெரேட்டிவை பேசிட்டு இருக்காங்க. யாரு திமுக முதல்வராக இருந்தாலும் சரி அல்லது உதயநிதியும், நீங்கள் நல்லா கவனிங்க, யாராவது திமுக ஒழியணும் அழியணும்னு யாராவது சொல்கிறாங்களா? பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு எல்லாம் அவங்கவுங்க இருந்து தானே ஆகணும். என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சியிலேருந்து அகற்றணும், அதிகாரத்திலேருந்து அகற்றணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை இவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள். இப்படி கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். அதிகாரம் ஆட்சியில் இல்லைன்னா திமுக அழிஞ்சிரும்னு அவங்களே நினைக்கிறாங்களா?
புரியுது.
அதனால திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். இன்ஃபேக்ட் எந்த அரசியல் கட்சியையும் ஒழிக்கணும், அது பாஜகவுடைய லைன். காங்கிரஸ் முக்து பாரத்னுவாங்க.
ம் ம்
அதாவது காங்கிரஸ் இல்லாத இந்தியா பாரதம். திமுக கழகங்கள் அப்போ சொன்னாங்க, இப்போ சொல்ல மாட்டாங்க. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு தான் பாஜகவினுடைய ஒரிஜினல் கோஷம். அதாவது ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க பேசுன அமித்ஷாலாம்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி அவங்களே வந்து அதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
அதுபோல் எந்த அரசியல் கட்சியையும் அழிப்பது ஒழிப்பது என்பது யாராலையும் முடியாது, அது நடக்கவும் நடக்காது. பட் ஆட்சியிலேருந்து அகற்றலாம், அதிகாரத்திலேருந்து அகற்றலாம்.
இல்லை சேப்பா.
அதைத்தான் வந்து விஜயும் சொல்கிறாரு, மற்ற எதிர்கட்சிகளை சொல்லுது. இவங்க இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானங்க சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்போ எடப்பாடி அதிமுக அழிக்க பார்க்குறாங்க, நான் கதறினாரு.
ம் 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 புரியுது.
சி ஒரு கட்சியை அழிப்பது என்பது வேறு, தோற்கடிப்பது என்பது வேறு.
இப்போ விஜயால வந்து திமுக வந்து தோற்கடிக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இப்போ கட்சி தொடங்கி இரண்டு வருடம் ஒன்பது மாதங்கள் தான் ஆகுது. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து வருட பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி. இப்போ இரண்டாவது முறை ஆட்சி வந்து பிடிக்கும் வந்து அதீத அளவில் வந்து நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி விஜயால வந்து இது முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நீங்கள் உங்கள் உங்கள் அளவுகோல் என்ன? ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கணுன்னா இந்த ப்ரமோஷனுக்கு செலெக்ஷன் கிரேடுக்கெல்லாம் இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கணும் கவர்மெண்ட்டில் சொல்லுவாங்களே, அத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணால் தான் அடுத்த கேட்டகரிக்கு போக முடியும் அப்படின்றது ஏதாவது அரசியல் கட்சி.
ம் ம் ம்
புத்தம், நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்காங்க, புத்தம் புது கட்சி தெலுங்கு தேசம். அவர் அதுக்கு முன்னாலே அரசியல் இல்லை, என் டி ராமாராவ் திரையுலகத்தில் தான் விஜய் மாதிரி அவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆந்திராவில்.
ம் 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 ம்
அவர் வந்துங்க ஏதோ ஒரு சின்ன இஷ்யூவில் தெலுங்கு மக்களை வந்துட்டு அவமானப்படுத்திடுச்சு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி தெலுங்கு மக்களின் சுயமரியாதை தன்மானத்தை காப்பேன்னு சொல்லி அவர் வந்து தெலுங்கு தேசம்ன்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
ம் ம் ம்
அப்போ ஆந்திரா இப்போ இருக்க மாதிரி ரெண்டா இல்லைங்க, ஒன்றிணைந்த இருந்த ஒரு மாநிலமாக இருந்தது. இன்றைக்கி அது ஆந்திரா தெலங்கானான்னு பிரிஞ்சிருக்கு. இப்போ ஒன்றிணைந்த அந்த மாநிலத்தில் ஒரு புதிய கட்சியை உருவாக்கி பத்து மாசத்துல தேர்தல் வந்ததுங்க.
ம்
யாருமே எதிர்பார்க்கல. நூறு வருஷ கட்சி காங்கிரஸ், நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கட்சி, அந்த ஆந்திராவை தொடர்ந்து ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, இதெல்லாம் வந்து அப்படி சொல்லவே முடியாது.
ம் ம்
திமுக அஞ்சு வருஷத்துக்கு மேலே தொடர்ச்சியாக அது ஆண்டதாக வரலாறே இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிடும். அதிமுகவாவது தொடர்ச்சியாக பதிமூணு வருஷம் ஆண்டிருக்கு எம்ஜிஆர் தலைமையில், அதே போல் ஜெயலலிதா தலைமையில் ஒரு பத்து வருஷம் ஆண்டிருக்கு.
ம். ம், ம், ம்.
Never in the history of Tamil Nadu D M K வந்து ரெண்டு டேம் ஜெயிச்சுது அல்லது திமுக பத்து வருஷம் தொடர்ந்து ஆண்டதுன்றதெல்லாம் இல்லை. அதனால் நூறு வருஷ காங்கிரஸ் கட்சியையே பத்து மாதத்தில் தூக்கி போட்டார் தெலுங்கு தேசம்.
சரி, இப்போ அதுக்கா
அதனால் அதனால் வந்துங்க எதுவும் சாத்தியம். இது சாத்தியம்னு நான் சொல்ல, சாத்தியம் இல்லைன்னு நீங்கள் சொல்லாதீங்க.
ம், ம். சரி, ஓகே.
அரசியலில் எதுவும் நடக்கலாம், அதிசயங்கள் நடக்கும். கொளத்தூரில் போய் விஜய் வந்து ஸ்டாலினை எதிர்த்து நின்று ஸ்டாலினை தோக்கடிச்சிட்டா எப்படி அது அன்பிலீவபிளோ, மக்கள் உங்களை மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நோ டைம்.
ஒரு என்டிஆரும் விஜயும் வந்து ஒண்ணா. இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்பவே மோசமான ஒரு ஆட்சி வந்து ஆந்திரால வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந் அப்போ வந்து அந்த மக்கள் வந்து
இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக மொக்க சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்குதுன்றீங்களா?
இல்லை
நீங்கள் சாமானிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க.
ஓகே.
இது விளம்பரம் பண்ணுறாங்க மீடியாவை வச்சுக்கிட்டு, பத்திரிகைகள் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு இணையத்தில் யூடியூப்பில் விளம்பரம் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, இப்போ தீபாவளிக்கு வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக்கில்.
ஓகே.
இந்த இந்த எழுநூறு கோடி யார் பாக்கெட்லேருந்து போயிருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? மேட்டுக்குடி பணக்காரர்கள் கிட்ட இருந்தால் சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், போதைப் பொருள்கள் இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப பரவலாக கிடைக்குது.
ம். ம். ம், ம், ம்.
போதை போதையின் பாதையிலிருந்து நாம் விலகுவோம்னு முதல்வரே விளம்பரம் போடுற அளவுக்கு தமிழ்நாடு போதையில் தள்ளாடுதுங்க.
ம், ம். ம்.
புரியுதுங்களா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காத நாள் உண்டா?
ம், ம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடி டெத்து நடக்காத நாள் உண்டா?
ம். ம், ம்.
இதெல்லாம் எங்க ஊழல் என்று ஒன்று வராத நாள் உண்டா? சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ தமிழ்நாடு அரசை கொட்டாத நாள் உண்டா?
ம், ம், ம்.
இப்போ இதெல்லாம் பேசுறது வந்து மீடியா பேசுறது இல்லை. மீடியா வந்து it's creates a rosy picture. Tamil Nadu தான் ரொம்ப சிறப்பாக, தமிழ்நாடு முதல்ல இருக்குது. எதில் இருக்குதுன்னா அதிகமாக கடன் வாங்கிய மாநிலத்தில் நம்பர் ஒன்ல இருக்கிறோம் நம்ம.
ம், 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 ம்.
அதனால் வந்துங்க நம்ம மீடியா வந்து ரெண்டையும் சொல்லணுங்க, பாசிட்டிவும் சொல்லணும், நெகட்டிவும் சொல்லணும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா?
ம். ம், ம்.
அதுபோல் நூறு சதவீதம் நல்லவன் சொல்கிறவனும் அயோக்கியன் நூறு சதவீதம் கெட்டவனும் எவனும் கிடையாது.
ம், ம். ஓகே.
ஐம்பத்தோரு பர்சன்ட் நல்லவனாக இருந்தால் அவனை நல்லவன் சொல்லிடுறோம்.
ம்.
நாற்பத்தொம்போது பர்சன்ட் அவன் வந்து நல்லவனாக இருந்தானா கெட்டவன் சொல்லிடுறோம்.
கெட்ட.
அதனால் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சி சிறப்பாக இருக்குது, மக்கள் எல்லாம் அப்படியே திருப்தியாக இருக்காங்கன்னா அது இல்லைங்க.
சரி, இப்போ இந்த அறிக்கையில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னா, விஜய் அவர்கள் வந்து சொன்னது இந்த அறிவு திருவிழான்னு பேர் வச்சுட்டு தவெக திட்டுறதுக்கு மட்டுமே இந்த விழா வந்து எடுத்திருக்காங்க வந்து சொல்றாங்க. ஓவராலா இந்த திருவிழா பற்றி உங்களுடைய பார்வை முதல்ல என்ன? இது ஓவரால் நல்லா நடந்ததா? எல்லா தலைவருக்கான அந்த மரியாதை வந்து செலுத்தப்பட்டதா இதுல முக்கியமா?
இல்லைங்க. இந்த திருவிழாவே என்னை பொறுத்தவரையில் அது ஒரு முடிசூட்டு விழாவாக தான் நான் பார்க்குறேங்க. அதாவது உதயநிதியை வந்து அடுத்த முதலமைச்சர்னு முதல்வர் வாயாலேயே சொல்கிற அளவுக்கு தான் அந்த விழா நடந்தது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், சீனியர் லீடர்களுக்கிடையே ஒரு பெரிய போட்டியே இருந்தது.
ம், ம்.
ஒருத்தர் இவரை ராஜேந்திர சோழன்றாரு, இவர் தாய்லாந்து வரைக்கும் போவார் இந்தியாவை தாண்டின்றாரு, இன்னொருத்தர் கலைஞரையே மிஞ்சி விட்டார்ன்றார்.
ம். ம்.
அதாவது புகழ்வதற்கு ஒரு அளவு இல்லையாங்க. Udhayanidhi as a M L A, as a minister, as a deputy chief minister இந்த ஒரு மூணு நாலு வருஷத்தில் செய்ததாக ஒன்றுமே இல்லைங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு பட்டத்து இளவரசர்ன்றதால டே ஒன்லேருந்து அவர் எம்எல்ஏவாக ஆனதுலேருந்தே எல்லா அதிகாரிகளும் அவர் சொல்கிறத கேட்கறது, எல்லா மந்திரிகளும் அவர் மந்திரியாக இல்லாத போதே அவருக்கு வந்து ஒப்ளைஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம், ம். ஆமா.
அதனால் இவ்வளோ அதிகாரம் அவர் கையில் இருந்தும் அவர் உருப்படியாக என்ன செஞ்சாருன்றது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு நாய், ரவுடி நாயோட விளையாடிக்கிட்டு அப்பப்போ ஃபோட்டோ போடுறது, அது மாதிரி கேளிக்கையான ஒரு இது.
ம்.
அப்புறம் ரெட் ஜெயிண்ட்டில் போயிட்டு படம் பார்த்துட்டு இப்போ தான் அவங்க பையனை சிஇஓ ஆக்கியிருக்காரு.
ம், ம், ம்.
உடனே ஒன்றும் அவர் மாறலை. படம் பார்க்கறது, படத்தை வந்து விமர்சனம், இட்லி கடை பார்க்கறது, கூலி படம். இப்போ அர இங்கே தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இப்போ நூறு நாளை தாண்டி போராடிட்டு இருக்காங்க. அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அந்த நேரத்தில் அவங்க போராடிட்டு இருக்கும்போது படத்துக்கு போனவங்க தான் குடும்பத்தோட முதல்வர்.
ம்.
ஆக இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த திருவிழாவை வந்து முடிசூட்டும் விழா அப்படின்றது தான் நான் பார்க்குறேன்.
ம், ம்.
உதயநிதி தான் உன்னதமான தலைவர் அப்படின்னு ஒன்றுமே இல்லாமல் ஏதாவது ஒரு பத்து பர்சன்ட் வேலை செஞ்சால் இருபது பர்சன்ட் சொல்லலாம்.
ம், ம்.
ஜீரோ. என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு நான் கொடுக்கறது ஜீரோ. ஆனால் பேசுகிறாங்க, ஒரு ஒத்த கல்லை எடுத்துன்னு போயிட்டு திமுகவை வெற்றி பாதையில் கொண்டு போயிட்டாராம். என்னங்க மக்கள்லாம் என்னங்க முட்டாளாங்க சி. அதனால் வந்துங்க அதில் வந்து பேசின ஒவ்வொரு மந்திரியும் போட்டி போட்டுக்கிட்டு, நான் ஒரு நேர்காணலில் சொன்னேன், நம்ம சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் அவர் வந்து வயசு என்ன, உதயநிதி வயசு என்ன?
ம்.
அவர் போய் அண்ணன் உதயநிதின்னு சொல்கிறார். அண்ணன் உதயநிதி தான் அடுத்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தமிழ்நாட்டை வழி நடத்த போகிறார். திமுகவை வழி திமுகவை வழி நடத்த போகிறாருன்னா கூட I can understand, அது அவங்க இன்டர்னல் மேட்டர். ஆனால் தமிழ்நாட்டை வழி நடத்துறதுக்கு உதயநிதி தானா வரணும்? தமிழ்நாடு இன்னும் அவ்வளோ மோசமாகி போச்சா? அதனால் உதயநிதியின் சாதனைன்னு எதுவும் கிடையாதுங்க, கான்ட்ரிபியூஷனும் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் அவருக்கு வந்து ஆளும் ஃபேமிலியில் இருக்கார், திமுக தலைவர், தமிழ்நாடு முதல்வர் மகன் என்பதால் அவருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படியே கொட்டுது. திமுகவில் லட்சக்கணக்கான ம தொண்டர்கள், கட்சிக்காரங்க பல்வேறு சிறைகள் போயிட்டு அடி வாங்கி ஆட்சியில் இல்லாத போது கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு தியாகம் பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு என்பது வாழ்க்கையிலே கிடைக்கல. ஆனால் உதயநிதிக்கு வாய்ப்புகள் வாசலில் வந்து கதவை தட்டுது. அப்படிப்பட்ட வாய்ப்புள்ள ஒருத்தர் வந்து அதை பயன்படுத்திட்டு சமூகத்திலேயும் கட்சியிலையும் மேலே வந்திருந்தாருன்னா பாராட்டலாம். வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்தினார்ப்பான்னு சொல்லலாம். இப்போ எடப்பாடிக்கு வாய்ப்பு கிடைச்சது, காலில் விழுந்தாரா ஊர்ந்து வந்தாரான்னு கேள்வி இல்லை. அந்த நாலு வருஷத்தை அவர் பயன்படுத்தி கட்சியைய ஆட்சியை கன்சால்டேட் பண்ணார்ல. மூணு வாட்டி முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ், அம்மா அடையாளம் காட்டிய ஓபிஎஸ்ஸால் த பலா சின்னத்தில் தான் நிற்க வேண்டியதாக போச்சு. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் மாதிரி தான் உதயநிதிக்கு minus power, minus this D M K authority, Udhayanidhi is நத்திங்க. அவரை போட்டு இந்த மாதிரி அவர் அடுத்த ஏதோ மன்னர் மாதிரியும் இப்படி ஆச்சா போச்சானாங்க. இன்னொன்று, திமுகவின் வரலாறு தான் அதை சொல்கிறதா கூட்டினாங்க. எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு. திமுகவின் வரலாறை பேசும்போது அண்ணாவை பற்றி பேசாமல், எம்ஜிஆரை பற்றி பேசாமல் எவ்வளோ தலைவர்கள் வளர்த்துருக்காங்க. அதை பற்றிலாம் எதுவும் பேசாமல் வெறும் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி, அவருக்கு அடுத்தது ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, இப்படி ஒரு பெரிய ஒரு இயக்கம் அது. நான் அதை குறைச்சி மதிப்பிடல. அது நல்ல லட்சியங்களுக்காக நல்ல நோக்கங்களுக்காக அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த கட்சியை வந்து இன்றைக்கி ஒரு குடும்பம் கையகப்படுத்திட்டு அது அந்த குடும்பத்து கண்ட்ரோலில் கொண்டு வந்து இன்றைக்கி வந்து வரலாறு சொல்கிறோன்ட்டு எங்கே வரலாறு சொன்னாங்க? இப்போ நான் கேட்குறேன், அண்ணா இல்லாமல் எம்ஜிஆர் இல்லாமல் திமுக வரலாறை ஏதாவது சொல்ல முடியுமா? காந்தியை பற்றி பேசாமல் நேருவை பற்றி பேசாமல் காங்கிரஸ் வரலாறை முழுமையாகுமா?
அதுபோல் இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் என்ற ஒரு வசீகர சக்தி, ஃபில்ம் ஸ்டார், இன்றைக்கி சினிமாவை பற்றிலாம் பேசுகிறாங்க இவங்கெல்லாம். சினிமாவால் தான் இன்றைக்கி இவங்க வந்து அதிகாரத்துக்கே வந்தாங்கன்றதை மறந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ எம்ஜிஆர் என்ற ஒரு மாய சக்தி, வசீகர சக்தி, மக்கள் ஆதரவு பாருங்கள். அவர் இறந்து இருபத்தஞ்சி வருஷம் இருக்குமா?
இருக்கும் சார்.
இன்றைக்கும் நான் பார்க்குறேன், அந்த அவருடைய நினைவு நாளில் சாமானியர்கள் வாழக்கூடிய இடங்களில் அவர் படத்தை வச்சு ஊதுபத்தி வச்சு பாட்டுங்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. எந்த தலைவனுக்கு இங்கே இப்படி இருக்கும்? காந்தியே மக்கள் மறந்துட்டாங்க. ஏதாவது அரசாங்க விழாக்கள் தான் நடக்கும். ஆனால் சாதாரண மக்கள் இன்றைக்கும் எம்ஜிஆர் நினைக்கிறாங்கன்னா அவர் அவங்க மனசில் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்காருன்னு பாருங்கள் நீங்கள். அப்போ அந்த எம்ஜிஆர் வந்து இந்த திமுகவில் he played a key role. அதை வந்து ஒரு மக்கள் சக்தியாக மாற்றுவதில் அண்ணா வந்து அறிவு சார்ந்த வேலையில் இருந்தாருங்க.
ம் ம் ம்
ஆனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கட்சியை சேர்த்ததில் வந்து எம்ஜிஆரின் பங்கு மகத்தானது. இப்போ இந்த கட்சி வந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போதில் தொடங்குச்சு இல்லையா திமுக.
ம் ம்
இப்போ இவர் எப்போ வந்துட்டு அந்த கட்சிக்கு தலைவரானார்? அறுபத்தி அண்ணா மறைவுக்கு பிறகு அறுபத்தொம்போதில்.
மறைவு. ம்
அப்போ இந்த இருபது வருஷம் அந்த கட்சியில் இருந்த ஈவேகே சம்பத் என்னாச்சு, நெடுஞ்செழியன் என்னாச்சு, நாஞ்சில் கி மனோகரன் என்னாச்சு, ஏவிபி ஆசத்தம்பி என்னாச்சு, சிற்றரசு என்னாச்சு, என்விஎன் நடராஜன் என்னாச்சு, இப்படி நிறைய பேர், சத்தியவாணி முத்து, எவ்வளோ பேரை சொல்லலாம்.
பாவம்.
அவங்கெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அவங்க இந்த இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு.
ம்
அவங்களுடைய படங்கள், அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை பற்றி இந்த மாநாட்டில் ஒரு ஆளாவது நினைவு கூர்ந்தது உண்டா? நான் கேட்குறேன், திமுக வரலாறுக்கும் உதயநிதிக்கும் என்னங்க சம்மந்தம்? உதயநிதி அந்த திமுக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு அடிபட்டிருப்பார் எங்கேயாவது? இப்போ ஸ்டாலினாவது எமர்ஜென்சி பீரியடில் அரெஸ்ட் ஆனாங்க, சிறையில் அவரை கொடுமைப்படுத்தினாங்க, அதெல்லாம் நம்ம கண்ட உண்மைகள். இப்போ உதயநிதி என்ன பண்ணாருங்க திமுகக்க? திமுக வளர்ச்சிக்கு என்ன பண்ணார்? ஆட்சிக்கு வந்தவொன்னே அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இல்லை பெரிய பவர்ஃபுல் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் வந்து அப்பா வந்து அனுப்பிச்சாருன்னு போய் ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணார். ஏன் திமுகவில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இந்த மூணு பேர் தவிர யாரும் இல்லையா? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கட்சியை எப்படி ஒரு குடும்பம் ஆக்கிரமித்து வச்சிருக்குது. சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் யார் பிரச்சாரம் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுகவில் வேற தலைவர்களே இல்லையா? அப்போ இதை ஒரு குடும்ப கட்சியாக மாற்றி விட்டார்கள். அப்போ இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சவாலாக விஜய் வந்திருக்காரு.
ம் ம்
அவர் எம்ஜிஆரை ரீகால் பண்ணுறாரு. எம்ஜிஆருடைய சாதனைகள், எம்ஜிஆர் வந்து எப்படி எழுபத்தேழில் வந்து ஒரு வரலாறை மாற்றினார், மக்கள் விரோத சக்தியான திமுக வீழ்த்தினார், அது மாதிரி நான் வாகை சூடுவேன், என் கட்சி வாகை சூடும், வரலாறு திரும்புகிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம் ம்
அப்போ இவங்களுக்கு வந்து அவர் மேலே கோபம் வருது, காழ்ப்புணர்ச்சி வருது, ஃபேக்டும் இவங்களுக்கு தெரியுது.
ம் ம் ம்
அதாவது ஆட்சியில் இருப்பதால் இவங்களுக்கு அந்த தகவல்கள் தெரியுது. அதனால் அவரை வந்து ரொம்ப மிக மோசமாக அவரை வந்து கிரிமினல், கொலையாளி, ஓடிவிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்பவே நன்றிகள் சார், ரொம்பவே டீட்டெயில்டாக பேசிட்டீங்க.
Thank you.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார். நன்றி sir.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.